ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாளாக இதில் உள்ள பனை மரத்தில் உள்ள எல்லாத்தையும் வெட்டலாம்னு வந்துடுவோம். ஏன்னா இன்றைக்கி தான் பசங்க எல்லாம் வீட்டில் இருக்காங்க, எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. அதனால்
மெத்த மலையேறா சூப்பராக தெரியும்.
மெத்த மலையா ஏறி இருக்கோம். சரி வாங்க போயிட்டு வெட்டலாம். எல்லாம் அந்தாண்ட பக்கமாக இருக்குது. ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
வேணாமா? மேலே ஏறினா தான் வெட்டலாம். நீ எங்கடா போகிற? மேலேயா? ஏன் நீ ஏன் போகிற? அந்த அழகு வேலியை மட்டும் தூக்கி மேலே போடுங்க.
வந்துடும் ஈஸியா.
ஓகே, மேலே வந்தாச்சு. ஏ அழகு வேலியை தூக்கி போடுங்க. ஆ இந்த வர வர இந்த கேப் வழியாக தான் வேறு தவணும். ஏய் நவுந்துக்குங்க. ஆ நீ கீழே ஏறு. நவுந்துக்குங்க.
தெரியுதா?
அதான் நவுந்துங்க, அங்கே தான் விழுவோம்.
மாட்டுச்சா? மாட்டல. மேல தூக்கப்ப, மேல தூக்கு சொல்றேன். மாமா, மேல தூக்கு. தலையில மாட்டிக்கிச்சு மரம்.
ஓகே காய்ஸ், மரத்தில் உள்ளதெல்லாம் முக்கால்வாசி வெட்டியாச்சு. என்ன ஒன்று ரெண்டு மட்டும் தெரிய மாட்டேங்குது. மரத்து மேலே தான் ஏறணும் போல். ஏறுற நிலமையில நாங்கள் இல்லை. அதனால் அதை விட்டுட்டு மரத்தை போய் மட்டும் சாப்பிடணும். ஏ பொறுமையாக இருங்கடா லே. குதி நவுந்துக்க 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 நவுந்துக்க.
குதிக்க மாட்டாரு.
நான் குதிக்கிறேன் தான்டா.
நான் மரத்தட்டி இறங்கிட்டேன்.
ஓய் போ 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 போ. ஏ உள்ளாடி கிடக்கிறதெல்லாம் பொறிக்கிட்டு, உள்ளாடி உள்ளதெல்லாம் எல்லாத்தையும் பொறுக்கி தூக்கி வெளில போடு. இங்க போடு.
அங்கிட்டே போடு.
உன்னை மண்டையிலே அடிக்க போகிறேன் பாரு இப்ப. இன்னைக்கான வேட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஏ இன்னும் இருக்கா? ஏடா ரொம்ப நேரமாக இருத்த மாதிரி இருந்தது, இவ்வளோதான் இருக்கு.
அதிகமாக இருந்த மாதிரி தானே இருந்தது.
ஆ எங்கேயாவது எடுத்து ஒளிய வச்சிட்டீங்களா? ஆ
நான் ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போகிறேன்.
அருவா அருவா.
எங்க போற சாப்பிட்டு?
இங்கே தின்னுட்டு ஒன்றையும் போடாத, மாடு கட்டடா தூக்கி எட்ட கேட்டா சொல்லணும்.
என்னதியா குட்டா?
என்ன சொன்னப்ல? முத்தி போச்சா? இல்லை, நல்லா இருக்கு தம்பி. Super super.
அருமையான சொல்ல. எல்லாம் அப்படியே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். போன தடவை இதுனதில் ரெண்டு கொலை முத்தி போச்சுமா. வெட்டினதே மூணு கொலை தான், ரெண்டு கொலை முத்தி போச்சு. ஏ ஓடியாங்க ஓடியாங்க, சொலை போடுறாங்க.
இங்க இருக்கு வடை.
அண்ணனுக்கு கொடுங்க, நீங்கள் இது இந்த இது கொண்டு
பார்த்தீங்கன்னா வடை.
இது கொண்டு அப்பா கிட்ட கொடு.
இல்லை, ஏன்டா?
இது கொண்டு அப்பா கிட்ட கொடு.
பார்த்தீங்கன்னா நுங்கு வெட்டுறதுக்காக எங்கள் அம்மி வடை வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இந்தப்பா இது.
எனக்கு மூணா? எனக்கு மட்டும்.
அந்த வினோதினிட்ட ஒன்று கொடுத்து.
ஏய், இதுக்கு உனக்குல?
ஆ, அக்காவுக்கு ஒன்று.
அக்காவுக்கா? இந்தா.
இவன் ரெண்டு தூக்கிட்டானா? சரி. ஆ,
எவ்வளோ மிளகு இருக்கு.
பேப்பர் இல்லைப்பா.
கல்லாடை இருக்கா?
மாமா.
இதாச்சும் நான் கொடு.
மாமா.
சரி வா, எந்த
முட்டிக்கிட்டு இப்படி போதுடா.
இது முட்டாது.
எனக்கு.
என்ன ரெண்டு பேர் பாருங்க.
எனக்கு.
ஐயா, அந்த பேப்பர் கேட்குறான் ஐயா.
எனக்கு.
ஆஹா, அப்பா அப்பா நீங்க.
ஏய், இவனுங்கெல்லாம் எங்கடா?
என்ன கேட்டனா?
என்ன யாருக்கும் நொங்கு வேணாமா? வடையிலேயே குறியா இருக்கீங்க. ஓ.
எட்டு தாங்கப்பா.
நிழல தான் அப்படியே தென்னை மரத்தை. ஏய், அப்படியே எருமை பார்த்து வெட்ட வேண்டியதானே எருமை.
இன்னும் கையை வச்சுக்கிட்டு.
அழுத்தி இப்படியே.
கையை கட்டுங்க.
போட்டு வந்துடுச்சு வெட்டுல நல்லா.
என்ன என்ன?
லைட்டாக லைட்டாக பொழந்துடுச்சு.